பக்தின்றது இது எல்லாமே தாண்டி போகிறதுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கருவி. நான் என்ற கட்டுப்பாடையை தாண்டி போகிறதுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கருவி.
இந்த ஒரு இருபத்தி ஒரு நாள் இந்த விரதம் இருந்து இந்த தேவி ஸ்துதி படிச்சு இந்த தேவி தண்டம் செய்து இருந்தது ஒவ்வொரு நாளும் செய்தது வந்து எனக்கு ஒரு பெரிய வரம்னு நான் நினைக்கிறேன்.
நமக்குள்ள பெண்கள் வந்து மனதளவுல இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கும்போது ஒரு உறுதியும் ஒரு மனசளவுல ஒரு குழைவு தன்மையும் ஏற்படுறது.
உள்ளே வரும்போதே அவ்வளோ ஒரு அம்மாவை பார்க்குறதுக்கு வந்து அப்படி அம்மா வந்து வாசலில் வந்து எல்லாரையுமே பக்தர்கள் எல்லாரையுமே வந்து வரவேற்கிறது மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ நாள் சாதனா முடிச்சுட்டு அந்த தானியம்லாம் கொண்டு அர்ப்பணித்து அம்மாவை பார்க்கும்போது நம்ம அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயோ, இருபத்தொரு நாள் சீக்கிரமே முடிஞ்சது மாதிரி இருக்குது அப்படின்னு.
नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे।
சிவாங்காக்கு முன்னாடி தேவி பார்த்தேன்னா தேவி அவ அவ தனி நான் தனின்ற மாதிரி பார்ப்பேன். அவ தெய்வம், நான் நான் அவள்கிட்ட ஏதோ போகிறேன், அவளை தேடி போகிறேன்னு இருந்துச்சு. ஆனால் சிவாங்க அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் எதுவுமே நான் இல்லை அப்படி தான் தெரிஞ்சிச்சு. நான் இல்லவே இல்லை, இந்த உடம்பே இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆஃபரிங் பண்ணும்போது அப்படி தான் நான் என்னவே வைக்கிறேங்கிற மாதிரி தான் இருந்தது. தனியாக எந்த பொருளும் வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே டெம்பிள் வந்து ஆஃபரிங் பண்ணும்போது அப்படி தான் இருந்தது. தேவி என் கூட அப்படியே இருந்து நானே இல்லை, தேவி தான் இருந்த மாதிரி இருந்தது.
இந்த பக்தி என்றது நாம் முக்தி என்ற கடலில் ரொம்ப சுலபமாக சேர்த்துடும். இப்போ முக்தின்னா எங்கேயும் போயிடுமா? நான் போகிற நேரம் வந்து போய்க்கலாம். இப்போ முக்தின்னா என்னென்ன, நமக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடும் கோவம், வெறுப்பு, பதற்றம், பொறாமை, இந்த எல்லை தாண்ட முடியும்னா இதுதான் முக்தி. இப்போ இப்போதைக்கு இந்த ஆறாயிரம் பெண்கள் இந்த தீவிரமாக உறுதியாக இந்த சாதனை செஞ்சுருக்குது. உங்கள் நன்மை மட்டும் இல்லை, நாட்டுக்கே ஒரு நன்மை, உலகத்துக்கே ஒரு நன்மை. கடுமை கட்டாயமாக. மேட்டூர்லேருந்து நடந்தே வந்துட்டாங்களே இவர்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பக்தியில் இருக்கிறவனுக்கு மேட்டூர்ன்றது ஒன்று தூரமானது இல்லை நமக்கு. இன்னொன்று எது தூரமானதில்லை, மேட்டூர் தூரமானதில்லை, சொர்க்கமும் தூரமானதில்லை நமக்கு. பக்தின்னா அது கூட இது கூடன்னு கேட்குற விஷயம் இல்லை. என்ன எடுத்துக்கும், என்ன உன் மடியில் எடுத்துட்டான் அதுக்கப்புறம் என்ன என்னமோ நடக்கணும். சாமானிய மனிதனுக்கு என்ன பிரார்த்தனைன்னா, சூழ்நிலை எல்லாமே சரியாக இருக்கணும், என் வாழ்க்கை சூழ்நிலை எல்லாமே சரியாக நடக்கணுன்ற ஒரே பிரார்த்தனை. சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் சரியாக இருக்கணுன்ற பிரார்த்தனை வேணும் தானே. ம் இந்த இருபத்தொரு நாள் இந்த சாதனைன்றது சும்மா கற்பூரம் இருக்கிறதுக்காக இல்லை, இல்லை தேங்காய் உடைக்கிறதுக்காக இல்லை. உருவாக்கியிருக்கிற எல்லா எல்லை உடைக்கிறதுக்கு ஒரு அடிப்படை. பெண்ணென்ன சிக்கல், பெண்ணென்ன பதற்றம், பெண்ணென்ன பிரச்சனை, அந்த பேர் வாங்கிட்டாங்க கொஞ்சம் பேர். மாற்றிடலாமா நாம?
உலகமானவள் என்னுடைமையானவள், பயிருமானவள் படரும் கொம்பவள், அன்பு பொங்கிட என்னுள் படரும் பைரவி, தேவி பைரவி ஜெய தேவி பைரவி, linga bhairavi ஜெய லிங்க பைரவி.